வணக்கம் ஆஸ்பிரண்ட்ஸ். நான் சமுத்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தரின் மகன். குப்த வம்சத்தின் மிகச்சிறந்த ஆட்சியாளர் நான்தான். நான் விஷ்ணுவின் பக்தன். மேலும் வேதகால குதிரையாகத்தை மீண்டும் நிறுவினேன். அரசர்கள் தங்கள் மேலாதிக்கத்தை நிலைநாட்ட இதைச் செய்வார்கள். எனக்கு கவிதை மற்றும் இசையில் மிகுந்த ஆர்வம் உண்டு. அதனால்தான் எனக்கு கவிராஜா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. மேலும் எனது நாணயங்களில் நான் வீணை வாசிப்பது சித்தரிக்கப்பட்டது. அலகாபாத் தூண் கல்வெட்டு எனது சாதனைகளை விளக்கி பொறித்தவர் ஹரிசேனர். இதில் 33 வரிகளில் நாகரி வரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது. நான் வைணவ மதத்தை பின்பற்றுபவன். இருப்பினும் நான் சிறந்த பௌத்த அறிஞர் வசுபந்துவின் புலவரை ஆதரித்தேன்.
தட்சிணபாத படையெடுப்பில் 12 அரசர்கள், அதில் காஞ்சிபுரத்து பல்லவ மன்னன் விஷ்ணுகோபனையும் தோற்கடித்தேன். மற்றும் வட இந்தியாவில் கங்கை சமவெளியில் 9 அரசர்களை தோற்கடித்தேன்.
எனது போர் வெற்றிகளைக் கண்ட வரலாற்று அறிஞர் V.A. Smith அவர்கள் என்னை இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைத்தார். இதோ இலங்கையின் சிலோன் புத்த மன்னன் மேகவர்மன், எனது சமகாலத்தோன் அவர். அவருக்கு போத்கயாவில் மடாலயம் கட்ட அனுமதி அளித்தேன்.